கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தேவ பிரசன்னம் சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதம் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறது. நம்முடைய புத்தியின்மையையும் சரி பண்ணி நாம் ஞானத்தில் தேறினவர்களாய் நம்மை வள வளர்க்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வசனங்களையும் அவருடைய வார்த்தைகளையும் தியானிக்கும்படி நாம் இருந்தோம் என்றால் கர்த்தர் நமக்கு இந்த பூமியிலே மிகுந்த ஆறுதலையும் சமாதானத்தையும் கட்டளையிடுவார். பேதைகளையும் ஞானியாக்குகிற தேவன் ஒன்றும் தெரியாத உதவாக்கரையாய் இருக்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் ஞானியாக்கி அவருடைய சமூகத்தில் மகிழ பண்ணுவார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை அறிந்து அவருடைய ஞானத்தையும் அவருடைய போதகத்தையும் நாம் கைப்பற்றி அவருடைய பாதையிலே நடப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் வாழ்க்கையிலே செய்வார். உன்னத தேவன் உயர்ந்த அடைக்கல பட்டணமானவர் நம்மை காப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.